5 நாள் வேலைமுறை ஒப்பந்தத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. 5 நாள் வேலைமுறை ஒப்பந்தத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. ஒப்பந்த முடிவுகளை மீறாதே, மீறாதே, மீறாதே. ஒத்துக்கொண்ட முடிவுகளை மீறாதே, மீறாதே, மீறாதே. ஐபிஐ நிர்வாகமே
காலதாமதம் செய்யாதே.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, கோரிக்கைகள் நிறைவேற
காலதாமதம் செய்யாதே. போராடுவோம், போராடுவோம்.
எஸ்பிஐ ஆபீசர் அசோசியேஷன்ல திருவண்ணாமலை ஜோனல் செக்ரட்டரியா இருக்கிறேன் நான். அனைத்து வங்கி ஊழியர்களும் இன்று அகில இந்திய அளவில் ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளோம்.
இந்த வேலை நிறுத்தமானது 5 நாட்கள் பணி செய்துவிட்டு 2 நாட்கள் கட்டாய விடுமுறைக்காக நாங்க கேட்டு இந்த வேலை நிறுத்தத்தை ஈடுபட்டிருக்கோம். இது வந்து திடீர்னு இன்னைக்கு நாங்க கேட்கல, 10 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களது நீண்ட கோரிக்கை. இதனுடைய கோரிக்கைக்காக 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2ஆம் மற்றும் 4வது வாரத்துக்கு மட்டும் விடுமுறை கொடுத்து அந்த அரை நாளை எடுத்து 1ஆம் மற்றும் 3 மற்றும் 5 முழு நேர வேலை நேரமாக நாங்கள் பணிபுரிந்தோம். தோழர் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2024 மார்ச் 8ஆம் தேதி அன்று போட்ட ஒப்பந்தத்தில் ஐபிஏ ஒத்துக்கொண்டது, அரசாங்கமும் ஒத்துக்கொண்டது. ஆனால் அதை 40 நிமிடங்கள் நாங்கள் வேலை நேரத்தை கூட்டியும் கூட இன்று வரை நடைமுறைப்படுத்தவில்லை. பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு, பல கட்ட நியாயமான கோரிக்கைகளுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த போராட்டம் இன்னும் தீவிரமடையும். ஏனென்றால் இந்திய நாட்டுக்கு நாங்கள் ஒரு சேவைத்துறை, வங்கித்துறையானது இந்த 100 ஆண்டு காலமாக பல்வேறு நாங்கள் பணிகளை வழங்கியிருக்கிறோம். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், தனியார் வங்கிகள் மற்றும் வெளிநாட்டு வங்கிகள் மூலமாக பல்லாயிரம் தொழிலாளர்கள், உதாரணத்துக்கு நாங்க டிமானிட்டைசேஷன்ல ஆயிரக்கணக்கான வங்கி ஊழியர்கள் இறந்தாங்க. அதை தாண்டி கொரோனா காலத்திலும் எங்கள் மக்கள் சேவை தொடர்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் எங்கள் வங்கி ஊழியர்கள் அவர்கள் அதிகாரிகளாகவோ ஊழியர்களாகவோ கடைநிலை ஊழியர்களாகவோ இருந்தாலும் கூட எங்களுக்கு அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் எனக்கூடிய ஒரு பணி நேர வீட்டையும் பணியையும் இந்த தேசத்தையும் பார்த்துக் கொள்ளுகிற அந்த பேலன்ஸ் வந்து இல்லாமல் இருக்கிறோம். இதற்காகவே நாங்கள் இதை கோரிக்கையை முன்னெடுக்கிறோம். இது வந்து பொதுமக்களுக்கும் எங்களுக்கு ஆதரவு தருவார்கள் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.